திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் பத்து தொகுதிகளுக்கான பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி திமுக தலைவர் MK.STALIN மற்றும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இருவரும் கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின்படி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கட்சிகள் இணைந்து போட்டியிட ஒப்பந்தத்தின்படி பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்ட திருச்சி, தேனி மற்றும் ஆரணி தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு மீண்டும் வழங்கப்படவில்லை. திமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி ஒதுக்கப்படலாம் என தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.